Welcome to my channel Sowmya ladies டெய்லரிங்க்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.
இப்போ blouse வந்து எப்படி ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நல்லா வரைஞ்சி வெட்டி தைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஒரு டைம் பார்த்தாவே புரிஞ்சுக்கும். சுத்தமாக தையலை பற்றி ஒன்றுமே தெரியாதவங்க கூட இதை பார்த்து நல்லா பழகிக்கலாம். இன்னும் நிறையா நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா எங்கள் பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையானது வந்து தேவை பார்த்தீங்கன்னா blouse பிட்டு ஒன்று, அளவு blouse, கத்திரிக்கோல், டேப்பு, ஸ்கேலு, மார்க்கர். இப்போ நம்ம வந்து இது எப்படி எப்படி ரொம்ப ஈஸியாக வரையிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் வந்து டேப்பில் வந்து எப்படி அளவு எடுக்கிறதுன்னு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துணி எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்னு நம்ம அளந்து பார்க்கணும்னா அது வந்து இந்த சென்டிமீட்டர் இதுதான். இந்த அளவு வச்சு தான் நம்ம வந்து எவ்வளோ அளவு இருக்குன்னு பார்க்கணும். நம்ம அளவு எடுத்து தைக்கிறதுல இந்த இன்ச்சு கணக்கு, இந்த இன்ச்சு கணக்கில் தான் நம்ம வந்து அளவு எடுத்து வரைகிறது, வெட்டுறது எல்லாமே இந்த சைடில் தான் நம்ம வந்து அளவு வரையணும். துணியுடைய அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கறதுக்கு இது வந்து சென்டிமீட்டர் கணக்குல இந்த சைடு பார்க்கணும். இப்போ நம்ம இந்த துணி 1 மீட்டர் அளவு நான் துணி எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து blouse எப்படி வரையிறதுன்னு உங்களுக்கு சொல்றேன். வரையறதுக்கு முன்னாடி நம்ம துணி எப்படி போடணும்னா மடிப்பு வந்து நம்ம பக்கம் இருக்கும், மடிப்பு வந்து நம்ம பக்கம் இருக்கணும். இந்த கரை தான் வந்து ஆப்போசிட்டா இருக்கணும். அப்பதான் நம்ம இந்த கோடு வந்து நேரா வரும். அப்பதான் உங்களுக்கு blouse வந்து நல்லா இருக்கும். நம்ம போட்டிருந்தோம்னா அப்பதான் இந்த blouse வந்து நல்லா. இப்போ இது எவ்வளோ இருக்குன்னு நீங்க பார்க்கணும்னா இப்போ இந்த சைடு இந்த கரை சைடு தான் நம்ம வந்து இந்த டேப்பை வச்சு பார்க்கணும். 100 சென்டிமீட்டர் 1 மீட்டர். இப்போ 80னா 80 காமிச்சிச்சுன்னா 80 பாயிண்ட்டு, 90னா 90 பாயிண்ட்டு, இது 1 மீட்டர். அந்த மாதிரி நம்ம அளவு வச்சு பார்த்துக்கணும். இப்போ நம்ம அளவு பிளவுஸை வந்து ஒரு அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அளவு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். நம்ம எல்லாமே வந்து இந்த கொக்கி சைடு வர்ற அளவு தான் நம்ம அளவு எடுக்கணும். இப்போ நம்ம சுற்றளவு எவ்வளோன்னு பார்க்கலாம். Blouse வந்து பின்னாடி பக்கம் திருப்பி போட்டு சுருக்கம் இல்லாமல் நல்லா நீவி விட்டுட்டு நல்லா இதெல்லாம் இப்படி இப்படி தூக்கிட்டு இல்லாமல் நல்லா அப்படி ஒட்டின மாதிரி வச்சு நல்லா அப்படி எடுத்து விட்டுக்கணும். இது மாதிரி சுருக்கம் இல்லாமல் நல்லா அப்படி எடுத்து விட்டுட்டு இந்த 1 2 3ன்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த இன்ச்சு கணக்கு இந்த சைடு தான் நம்ம வந்து அளவு எடுக்கணும். இப்போ இந்த கை ஜாயிண்ட்டுக்கும் இந்த கை ஜாயிண்ட்டுக்கும் எவ்வளோ இருக்குன்னு நாம் பார்க்கணும். 19 இன்ச்சு இருக்கு. அப்போ 19 இன்ச்சை வந்து நம்ம ரெண்டாக பிரிக்கணும். இப்போ ரெண்டாக பிரிக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த இதை கொண்டு வந்து 19 கிட்ட அப்படி வச்சிங்கன்னா இந்த சென்டரில் அளவு வந்துடும். பாருங்க, 9 அரை, 9.5 தான் இதோடைய சுற்றளவு. இப்போ நம்ம சுற்றளவு 9.5.
இது வந்து normal blouse, நான் சாதா blouse. சாதா ப்ளவுஸுக்கு நம்ம வந்து 1.5 இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 1.5 இன்ச்சு காமனாக எல்லாத்துக்குமே ஒரு 1.5 இன்ச்சு வச்சு கோடு வரைஞ்சிக்கணும். இப்போ நம்ம வந்து சுற்றளவு 9.5 எடுத்தோமா, அந்த 9.5 கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கணும். இதுலேருந்து 9.5 கிட்ட இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கணும். தையலுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 இன்ச்சு வச்சுக்கணும். அதே மாதிரி ஒரு 2-3 இடத்துல நம்ம அளவு வரைஞ்சிக்கணும். இந்த கொக்கி வர்ற சைடு பின்பக்க சைடை நம்ம வந்து இப்போ உயரத்தை நம்ம அளவெடுக்கணும். சுற்றளவை எடுத்தோம், அடுத்தது உயரத்தை எடுக்கணும். உயரத்தை எடுக்கும்போது இந்த ஷோல்டர்ல இருந்து இந்த டாட் இருக்கு பார்த்தீங்களா, இதை மடிச்சு இந்த ஷோல்டரையும் சென்டரா அப்படி ரெட்டையா மடிச்சோம்னா அப்படி நேராக இருக்கும். அதை எடுத்து இந்த 1.5 இன்ச்சு கோட்டுக்கிட்ட கரெக்டாக வைக்கணும். ரொம்பவும் இப்படி இழுக்கவும் கூடாது, லூஸாகவும் விடக்கூடாது. துணி வந்து இந்த எல்லாம் துணியில அப்படி ஒட்டின மாதிரி இருக்கணும். இப்படி வச்சு இந்த தையல் இருக்கு பாருங்க, அந்த தையலுக்கு நேராக ஒரு புள்ளி வச்சுக்கணும். புள்ளி வச்சுட்டு இதுல இருந்து 1/2 இன்ச்சு குறிச்சுக்கணும். தையலுக்காக எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச்சு நம்ம சேர்த்துக்கணும். இது எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 14.75 இருக்கு. அதே மாதிரி இங்கேயே வச்சு 14.75 வச்சு ஒரு மார்க் பண்ணிட்டு நேராக ஒரு கோடு போட்டு ஃபஸ்ட்டு நம்ம இப்படி இந்த மாதிரி உயரத்தையும் சுற்றளவையும் வச்சு இந்த மாதிரி ஒரு கட்டை ஒன்று போட்டுக்கணும். அடுத்து கழுத்தினுடைய அகலம். கழுத்தினுடைய அகலம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி ரெண்டுக்கும் ஒரே அளவு தான் வரும், இறக்கம் தான் வித்தியாசம் வரும். இப்போ நம்ம வந்து இந்த கொக்கி சைடு வர்ற கழுத்தை எடுத்து இப்படி வைக்கணும். இந்த தையல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த தையலை வந்து கரெக்டாக அந்த கோட்டு மேலே கொஞ்சம் இடம் விட்டு இப்படி வைக்கணும்.
கரெக்டாக அந்த துணி வந்து இந்த துணியில் நல்லா அப்படி ஒட்டி வைக்கணும். இப்படி பாதி வரைக்கும் இப்படி நேராகவும் இப்படி எடுத்து விட்டோம்னா இந்த வளைவு அதுவாக வளைஞ்சு வரணும். இப்போ இங்கே கேப் இருக்கா, அப்போ அது இருக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும். கரெக்டாக இப்படி துணி நம்ம உடம்புல போட்டால் எப்படி ஒட்டி இருக்குமோ அந்த மாதிரி நம்ம வச்சு இது வந்து கரெக்டாக இதுக்கு நேராக அப்படி வரணும். எங்கேயுமே தூக்காமல் நல்லா அப்படி ஒட்டின மாதிரி இப்படி வந்து இப்படி நிற்கணும். பார்த்தீங்களா? இது மாதிரி கரெக்டாக நிற்கணும். நிற்கும் போது இதை ஒட்டின மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கணும். இந்த இடத்துல மட்டும்தான் ஒரு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு இதுல இருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கணும். அப்புறம் இந்த கொக்கி சைடு வர அந்த ஷோல்டருடைய அளவெடுத்து அந்த கால் இன்ச்சு மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதுங்கிட்ட வைக்கணும். இந்த இடத்துல வச்சு இந்த தையல் இருக்கு, இந்த தையலுக்கு நேராக இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கணும். இந்த தையலுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கணும். இதுல இருந்து அரை இன்ச்சு தையலுக்கு இது வந்து தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கணும். இதை வந்து சின்னதாக வச்சுக்கோங்க, இதை கொஞ்சம் நீளமாக வச்சுக்கோங்க, அப்போதான் நமக்கு அடையாளம் தெரியும். அடுத்தது வந்து பின்னாடி blouse வந்து பின்னாடி திருப்பி போட்டு இந்த கழுத்து ரவுண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு கீழே இருக்கு பார்த்தீங்களா இந்த துணி, இதை எடுத்துக்கணும். இதை எடுத்து இந்த தையலையும் தையலையும் இப்படி பிடிச்சோம்னா இது சென்டர் வரும். இது கரெக்டாக அப்படி எடுத்து இந்த 1.5 இன்ச்சு போட்டுக்கிட்ட வைக்கணும். கரெக்டாக அப்படி வச்சு இதை ஒட்டின மாதிரியே ஒரு மார்க் பண்ணிக்கணும். இதுல இருந்து 1/4 இன்ச்சு தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு கட்டம் போடணும். இப்போ இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதே மாதிரியே இந்த அளவு இங்கே வச்சு அந்த 1/4 இன்ச்சு எச்சா வச்சோம் பார்த்தீங்களா, அதில் தான் கட்டம் போடணும். இப்படி ஒரு கட்டம் போடணும். கட்டம் போட்டு இதுல இருந்து 3/4 இன்ச்சு வச்சு ஒரு ரவுண்டு வரைஞ்சிக்கணும். இப்படி ரவுண்டு வரைஞ்சிக்கணும்.
அடுத்த அளவு வந்து இந்த கை ஜாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சைடில் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கொக்கி சைடு வர்ற அந்த கை ஜாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கணும். எடுத்து அதே மாதிரியே அந்த 1.5 இன்ச்சு கோட்டுக்கிட்ட கரெக்டாக அந்த கோட்டு மேலே இப்படி வைக்கணும். வச்சு இந்த பட்டி ஜாயிண்ட் இருக்கு பாருங்க, அதுக்கு நேராக ஒரு மார்க். அதே மாதிரி இந்த கை ஜாயிண்ட் இருக்கு பாருங்க, அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிட்டு இதுல இருந்து 1/2 இன்ச்சு மேலே குறிச்சுக்கணும். கொஞ்சம் நீளமாக கோடு போட்டுக்கணும். இதுல இருந்து 1/2 இன்ச்சு கீழே குறிச்சுக்கணும். இப்படி கீழே குறிச்சுக்கணும். குறிச்சிட்டு இதுக்கு ஒரு கட்டம் போடணும். இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அந்த அளவு கரெக்டாக கோடு நேராக வர்றதுக்காக இதுக்கு ஒரு கட்டம் போட்டுக்கணும். கட்டம் போட்டு இதுல இருந்து இந்த கட்டம் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மூளையாக வைக்கணும். 1.5 இன்ச்சு வச்சு இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு இப்படி ஒரு ரவுண்டு வரையணும். இப்போ இது வந்து இது அவ்வளோதான். நம்ம இது வந்து வரைஞ்சாச்சு. இனிமேல் வந்து அடுத்தது கை எப்படி வரையுதுன்னு பார்ப்போம். இது இப்போ நம்ம பேக் சைடு வரைஞ்சிருக்கோமா, இதை அப்படியே இங்கே கீழே வந்தோம்னா இந்த சைடு வந்து கை வரையணும். இதை அப்படியே ரெட்டையாக மடிச்சுக்கணும். ரெட்டையாக மடிச்சுட்டு அதே மாதிரி இதுக்கும் 1.5 இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுக்கணும். இப்படி கோடு போட்டு இந்த கொக்கி சைடு வர்ற கை இருக்கு பார்த்தீங்களா, இந்த கையை வந்து நீ எடுத்துக்கணும். இந்த கொக்கி சைடு வர்ற கையை, இந்த கையை வந்து எடுத்து நல்லா சுருக்கம் இல்லாம தையெல்லாம் நல்லா அப்படி எடுத்து விட்டு நல்லா அப்படி பிடிச்சி இந்த கோட்டு மேல கரெக்டா வைக்கணும். வச்சு நல்லா அப்படியே அமுத்தி பிடிச்சிக்கணும். நல்லா சுருக்கு இல்லாம நல்லா அப்படி இழுத்து நல்லா கரெக்டா டைட்டா அப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இதுகிட்ட அப்படி ஒரு மார்க் பண்ணிக்கணும், இதுகிட்ட அப்படி ஒரு மார்க் பண்ணிக்கணும். இந்த தையலுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இங்கே இந்த கை ஜாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிட்டு துணியை வந்து அப்படியே சுருட்டணும். சுருட்டும் போது அடியில இருக்கிற தையலுக்கு நேராக அப்படியே குறிச்சுக்கிட்டே வரணும். இங்க எந்த தையலை பார்க்கக்கூடாது, இந்த அடியில இருக்கிற தையலுக்கு நேராக அப்படியே நம்ம கிட்ட கிட்ட கூட அப்படியே கோடு போட்டுக்கிட்டே வரலாம். நல்லா சுருக்கெல்லாம் இப்படி எடுத்து விட்டு அப்படியே போட்டுக்கிட்டே வரணும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நெவுந்து போகாம நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். இது நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். இங்கே ஒரு விரல் இங்கே ஒரு விரல் வச்சு நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிட்டு அப்படியே சுருட்டிக்கிட்டே வரணும். சுருட்டிகிட்டே வரும்போது அடியில் ஒரு தையல் தெரியும், கீழ் பக்கம் அடி பக்கத்தில் தையல் தெரியும். அதுக்கு நேராக அப்படியே நீங்கள் வந்து அப்படியே சின்ன சின்னதாக அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டே வரணும். மார்க் பண்ணிக்கிட்டே வந்துட்டு அதை அப்படியே அணைச்சி விட்டுறணும். இங்கேருந்து 2 இன்ச்சு வச்சுக்கணும். அதே மாதிரியே இங்கேருந்து 2 இன்ச்சு வச்சுக்கணும். வச்சுட்டு இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கணும். இதுக்கு நேராக இப்படி ஒரு கோடு போட்டுக்கணும். இது சும்மா நீங்கள் இப்படி ரஃப்பாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இது மாதிரி வரைஞ்சிட்டு இந்த இந்த ஒரு கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 7.5 இருக்கு. 7.5ல பாதி பாதி எவ்வளோன்னு பார்க்கணும். 3.75. அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிட்டு அதுல இருந்து அரை இன்ச்சு வச்சு கொஞ்சம் தூரத்துலேயே இப்படி ஜாயின் பண்ணிடணும். அதே மாதிரி இங்கே போய் இதை ஜாயின் பண்ணிடணும். அவ்வளோதான். இப்போ கை வரைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து இது எது வரைஞ்சிருக்கோம்னா பின் சைடு மட்டும் தான் வரைஞ்சிருக்கோம். இப்போ பிளவுஸ்ல வந்து பேக் சைடுக்கு உண்டான அளவு பின் கழுத்து, ஆம்கோல் ரவுண்டு, பின்னாடி மடிச்சு அடிக்கிறது, அதை மட்டும் வரைஞ்சிருக்கோம். இதை நம்ம வெட்டி எடுத்து தான் நம்ம வந்து ஃப்ரண்ட்டுக்கு வரையணும். அப்போ நான் வந்து அடுத்த வீடியோவில் இது எப்படி வெட்டுறதுன்னு நான் சொல்கிறேன். நீங்களும் இதே மாதிரியே ஒரு blouse பிட்டில் வரைஞ்சி அளவு போட்டு வரைஞ்சி வைங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு எப்படி வெட்டுறதுன்னு சொல்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.